முதன் முதலாக நான்கு முனை பாட்டு போட்டியை பார்க்க முதன் முதலாக நான்கு முனை பாட்டு போட்டியை பார்க்க நான்கு முனை போட்டி.
மைசூர் டைகர், மைசூர் சிங்கம் அண்ணாமலை அவர்.
இவன் தாங்க அரவிந்த், ஷார்க்ஸ் டீமோட ஆஸ்தான கீப்பர். ஃபுல் டைமா
அவங்க காலையில ஒரு வீட்ல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்ல இருப்பாங்க.
நல்ல ஃபீல்டர், செம பிளேயர். இவன் பழனி, சூப்பர் பேட்ஸ்மேனுங்க, நிஜமாவே சூப்பர் பேட்ஸ்மேனுங்க.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது.
கேளுங்க, அவங்க பாஜக காரங்கிட்ட கேளுங்க, பாஜக காரங்கிட்ட கேளுங்க.
ஆக்சுவலி எல்லாமே இவன் ரொம்ப நல்லா பண்ணுவான். வெற்றிகரமா ஆறு வருஷமா காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான். ஏன்னா இவன் ரொம்ப படிப்பான். ஆல் the best பா. இவர் தாங்க கார்த்திக், நம்ம ஷார்க்ஸ் டீமோட கேப்டன். நிஜமாவே சூப்பரான ஆல்ரவுண்டர்.
அவுத்து போட்டு முன்னாலே நின்னா கூட திரும்பி பார்க்காத ஒரு மனுஷன்.
ஃப்ரெண்ட்ஸ்க்காக என்ன வேணாலும் செய்வான். ஆனா இவன் என்ன வேலை செய்யறான்னு தான் யாருக்கும் தெரியாது.
நான்கு முனை போட்டி. இத்தனை நாளா தமிழ்நாட்டுல இரண்டு முனை போட்டி, அப்பப்ப மூன்றாவது முனை வரும், அப்புறம் அந்த மூன்றாவது முனையும் காணாம போயிடும், மறுபடியும் இரண்டு முனையா தான் இருக்கும்.
இருங்கய்யா, நீங்க குழப்புற குழப்பல எங்களை ரொம்ப சித்திரவதைப்படுத்துறீங்க, உண்மையிலே சொல்றேன். இருங்க, ஸ்கிரிப்ட் படி போகுதுங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு.
இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு முனை போட்டி அப்படின்னா எவ்வளவுக்கு அளவு போட்டிகள் அதிகமா இருக்கோ அப்பதான் நல்லவர்கள் அரசியலை ஜெயிக்க முடியும்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இருபது நாற்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருவாங்க எம்எல்ஏ எலெக்ஷன், ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருவாங்க.
நான் சாகரத்துக்குள்ள ஒரு தடவையாவது நீ ஜெயிக்கிறத நான் பார்க்கணும், அவ்வளவு.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காத.
இரண்டு முனை போட்டியெல்லாம் நல்லவங்களுக்கு வேலையே இல்லை. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை பொறுத்தவரை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை பொறுத்தவரை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை பொறுத்தவரை.
யோ, உன் பேச்சு ஸ்ட்ராங்கியா, ஆனா உன் பேஸ்மெண்ட் ரொம்ப வீக்கியா.
எங்களுக்கு தெரியும், திமுக முதலமைச்சரே வந்து கோவையில நாற்பது நாள் உட்கார்ந்தாலும் சரித்திர மார்ஜின்ல பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் வெற்றி பெறும்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னை பொறுத்தவரை
அந்த பெரிய மரத்துக்கடியில
சொன்ன அதே மரமா
சாக்லேட்லாம் போட்டு.
இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன் முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையம்.
அவங்களாம் அது வருவாங்க, அதை வந்து நாங்க
அண்ணே, காவிரி பிரச்சனையை முதன் முதலாக தமிழகத்துல பேசினதே நான் தானா?
அப்படியே அங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா அங்க
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல பாப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு காரும் நாங்கள் அதை மக்களிடம்.
சார் சார் வாங்க சார், நீங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க சார், ரொம்ப அவசரம்.
கேஸ் சார், டைவர்ஸ் வாங்கிட்டு அப்புறம் நீ வாங்க.
எனக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு வேற வழி இல்லை. நாங்க பேசுற நான்சென்ஸ் எல்லாம் போய் இன்னொரு இடத்துல கேட்க வேண்டிய உங்க காது நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு. நாங்க பேசுறதெல்லாம் நீங்க கேட்கணும். அதனால
என்னடா
ஏன் நீ இந்தியா டீம் ஆட மாட்டேன்ற?
ஏன்னா அது இந்தியா டீம்டா. ஆயிரத்தி எட்டு பாலிடிக்ஸ் பண்றான் கேம்ல. Bloody beggar.
Come back Indian social மீடியால ட்ரெண்ட் பண்ணும். உங்களை முத முதல்ல கம் பேக் இந்தியன் விரும்பி கூப்பிட்டவன் நான். திரும்பி போயிடுங்க. Go back, go back Indian.
சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா பேசுவோம், நாங்க படிச்சு கொடுப்போம்.
அதை எப்படியெல்லாம் நீங்க நான் சொன்ன கருத்துக்களை நீங்க திரிச்சு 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 போய் மக்களை சேர வச்சிருக்கீங்க. யாராவது ஒரு மனிதன் ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்ணுவானா சாமி? சொல்லுங்க. யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சத்தியமா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினாலதான் வர்றதுதான். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் கண்ணா.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எங்களுக்கு மெட்ரோ செகண்ட் பேஸுக்கு நிதி வேணும். இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் மட்டும் சக்சஸ் ஆச்சுன்னா எங்க தமிழ்நாடு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும்.
உங்க மக்கள் வெள்ளத்துல விழுந்து செத்ததுக்கே நான் நிதி கொடுக்கல, உங்க வளர்ச்சிக்கு நிதி கொடுப்பேன்னு எந்த தைரியத்துல வந்து என்கிட்ட கேக்குற?
நாங்க வரியா கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு நீங்க திருப்பி கொடுக்கறது வெறும் இருபத்தாறு பைசா தான். ஆனா உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய்க்கு நீங்க அவங்களுக்கு ரெண்டு ரூபாய் ரெண்டு பைசா திருப்பி கொடுக்கறீங்க. வரி கட்டுற உரிமையில தான் நாங்க கேக்குறோம்.
வாவ், என்ன ஒரு ஆராய்ச்சி! ஒரு பைசா ரெண்டு பைசான்னு விட்டா பாஜக பண்ற எல்லா பிராடுத்தனத்தையும் வெளியே சொல்லுவ போல. சபாஸ்.
நீங்க மெட்ரோ நிதி எல்லாருக்குமே ஒதுக்கி இருக்கீங்க. மும்பைக்கு நாலாயிரத்தி நானூறு கோடி, சூரத்துக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி, சென்னையை விட சின்ன சிட்டி கான்பூருக்கு கூட ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ஒதுக்கி இருக்கீங்க. ஆனா சென்னை மெட்ரோக்கு நீங்க ஒதுக்குனது ஜீரோ. பாஜக ஆட்சியில் இருக்க மாநிலத்துக்கு மட்டும்தான் நீங்க நிதி கொடுத்திருக்கீங்க. சென்னைக்கும் நிதி கொடுத்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற மெட்ரோ வேலையை நாங்க முடிச்சிருவோம்.
நான் நினைச்சா கொடுக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டேன்.
ஆனா ஏன்?
நீங்க சனாதனத்தை மதிக்கல, பாஜகக்கு ஓட்டும் போடல, உங்களுக்கு நிதி கொடுத்து எனக்கு என்ன லாபம்?
நீங்க பிரதமரா இல்ல சனாதனத்துக்கு புரோக்கரா?
தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ரிலீஸ் ஆக கூடாது. No vote to B J P, no fund for Tamil Nadu.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.